AR முருகதாஸ் இன்னைக்கு வந்து இந்திய சினிமாவை தவிர்க்கவே முடியாத ஒரு ஆக்ஷன் இயக்குனர். வெறும் வயலன்ஸ் மட்டும் இல்லாமல் தான் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு கதையிலையும் அட்டகாசமான ஆக்ஷன் சீக்வன்ஸ் வைப்பார். சமுதாய அக்கறை கலந்த அந்த அறிவுரையும் படத்தில் சொல்லுவார். அவர் படத்தின் மூலம் அந்த ஹீரோக்கான மார்க்கெட்டும் அவருடைய ஃபேன் பேஸும் மாஸும் எல்லாமே அதிகமாகும். ஸோ தொடர்ந்து அப்படி தான் இந்த 20 வருடங்களாக படங்கள் கொடுத்துட்ருக்காரு. 25 வருடங்களாக. இப்போது செப்டம்பர் 5ஆம் தேதி மதராசி படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா அஜித்தோட தலை அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் ajith செய்த பல நல்ல விஷயங்களை பற்றியும் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தலை அப்படிங்கிற அந்த படத்தில் நாங்கள் வச்சோம், ஆனால் அவர் இப்போ எடுத்துட்டாருன்னா அவருடைய ஒரு மிகப்பெரிய பக்குவத்தை காட்டுது. அதாவது படத்துக்கு ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பாருங்கள், உங்கள் வேலையை பாருங்கள். படம் ரிலீஸ் அன்னைக்கு தியேட்டருக்கு வரீங்களா, என்னை கொண்டாடுங்க. படம் முடிஞ்சு வெளியே போகும்போது என்னை அப்படியே கழட்டி வச்சுட்டு நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பாருங்கள் அப்படின்னு சொன்னவர் தான் ajith சார். இதை சொல்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பக்குவம் வரணும், பக்குவம் வேணும். அது ajith சாருக்கு இருக்குது. அது இப்போ மட்டும் இல்லை, 28 29 வயசுலேயே பார்த்தீங்கன்னா தன்னாலான நஷ்டமான தயாரிப்பாளருக்கு பணம் வாங்காமையே ஃப்ரீயாக நடித்து கொடுத்து அந்த படத்தை வெற்றி பெற வைப்பார். இந்த பக்குவம், இந்த டிசிப்ளின்லாம் அவருக்கு மட்டும்தான் சாத்தியம். எல்லாத்துக்கும் மேலே நான் வியக்கிறது அவருடைய will power. அவருடைய நமக்கே தெரியும், அவருடைய ஆக்ஷனால் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. என்னுடைய தீனா படத்தின் போதும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சாச்சு, முதுகுவலியில் வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணியாச்சு. ஆனாலும் டப்பிங் பண்ணால் தான் படம் பொங்கலுக்கு ரிலீஸு அப்படிங்கிற ஒரு சூழல். கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஆம்புலன்ஸில் வந்தார் ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு. ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு ஆம்புலன்ஸில் வந்து அந்த தீனா படத்தோட மொத்த டப்பிங்கும் முடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார். இதுதான் ajith சாருடைய அந்த will power. இவருடைய வில் பவர்லாம் வந்து யாருக்கும் எப்பவும் வருமா அப்படின்லாம் சொல்லவே முடியாது. எல்லாத்துக்கும் மேலே அந்த ஒரு 2-3 வருஷத்துலேயே ஒரு 10-12 டைரக்டர்ஸ் வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காரு. நான் எஜே சூர்யா, சரண், முகவரி துரை, எத்தனையோ இயக்கங்கள் வந்து பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து ajith சார் மட்டும்தான் முடியும் அப்படின்னு AR முருகதாஸ் அவர்கள் அவருடைய பல நல்ல விஷயங்களை வந்து மடை திறந்த வெள்ளம் போல் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விரைவில் மீண்டும் AR முருகதாஸ் இயக்கத்தில் ajith நடிப்பார் அப்படிங்கிறதுக்கான அச்சாரங்களாக தான் நம்ம இதை எடுக்க வேண்டியது. இந்த கூட்டணி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.